ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது என்னோட தங்கச்சி பையனுக்கு மொட்டை போட்டு காது குத்துறோம். அதான் என்னோட மருமகனுக்கு. ஆஹ் அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து திருச்செந்தூர்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி ஸ்ரீவைகுண்டம் அப்படின்ற இடத்துல ஆஹ் அமை அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த கோயில். இந்த சாமியோட பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னா பொய் சொல்லா மெய்யன் சாஸ்தா அப்படின்றது இந்த தெய்வத்துடைய பெயரு. இங்க வந்துட்டு திருவைகுண்டம் அப்படின்ற ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி பைபாஸுக்கு பக்கத்துலயே இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்துட்டு நாங்க சீர்காழியிலேருந்து நேற்று ஈவினிங் கிளம்புனோம். கிளம்பி திருவாரூர் வந்து அங்கேருந்து வேன்ல திருச்செந்தூர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைகுண்டம் போயிட்டு வைகுண்டத்திலேருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து காலையிலே வந்து அவனுக்கு மொட்டைலாம் போட்டு காதெல்லாம் குத்தியாச்சு. ஃபங்க்ஷனு ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதில் அந்த கோயிலுடைய சுற்றி உள்ள பகுதிகள்லாம் உங்களுக்கு வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆகுது விளாக்லாம் வீடியோலாம் போட்டு, அதனால் இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இப்போ மைக்லாம் புதுசாக வாங்கி அப்புறம் ட்ரைபேட்லாம் வாங்கியிருக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்றது தான் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. பார்க்கலாம், ஏதாச்சும் கண்டென்ட் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நான் நிறையா வீடியோ போடுவேன். நன்றி, வணக்கம்.
காது குத்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்தேன். இங்கே உள்ள சிற்பங்கள்லாம் ரொம்ப பழமையானதாக இருக்குது. எல்லாமே ரொம்பவே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது இந்த விக்கிரகம் வந்து கருப்பசாமி, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கருப்பசாமி சிலை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அதை சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேலெல்லாம் வெள்ளை கலரில் அழுக்கு படிஞ்ச மாதிரி, விபூதியாக இல்லை அது அழுக்கான்றது தெரியல. அப்புறம் அப்படியே பின்பக்கமாக வந்தால் நல்லா பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்தது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பராமரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போது இடையில பெயிண்டிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணி இடையில தான் இப்போ தான் திருவிழா முடிஞ்சதாக சொன்னாங்க. அந்த கோயிலில் திருவிழா வந்து புரட்டாசி மாதம் வருமா. நாங்கள் வந்தது வந்துட்டு புரட்டாசிக்கு முன்னாடியே வந்தோம். முன்னாடி திருவிழா அப்போ இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அப்பப்போ மெயின்டெனன்ஸ்லாம் பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க போல். இவன் தாங்க மருமகன். காது குத்தும்போது சரியான சவுண்டு, யாரையுமே வந்து சரியாக கவனிக்கவே விடலை. சரியான சவுண்டு போட்டுக்கிட்டே இருந்தான். மொட்டை அடிக்கும் போதும் நல்ல சவுண்டு, காது குத்தும் போதும் சரியான அழுகை. ஒரு வழியாக காது குத்தியாச்சு. கத்திட்டே இருந்தான். வெள்ளை சட்டையெல்லாம் சந்தனமாக்கிட்டான்.
ஒரு வழியாக காது குத்தி முடிச்சாச்சு. ஓவர் சேட்டை சேட்டை அந்த மாதிரின்னா சவுண்டு அதுக்கு மேலே வீன்னு கத்திக்கிட்டே இருந்தான். இதில் கத்துறத சவுண்டை கட் பண்ணியாச்சு. அவர் மார்க் வேற பண்ணார். காது குத்துறதுக்கு முன்னாடி மார்க் வேற பண்ணார். மார்க் பண்ணும்போதும் கத்துறான், காது குத்தும் போதும் கத்துறான். எதுதான் அவனுக்கு வலிக்குதுன்னே தெரில. வலிக்கிறதுக்கும் ஒரே கற்று, வலிக்காமல் இருந்தாலும் அதே மாதிரியே கத்துறான். அவனை ஏதோ நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நினச்சி பயந்துட்டான் போல். சரி, காதெல்லாம் குத்தி முடித்து போடா நீ உங்கள் அம்மாட்டே போடா அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலில் அந்த ஓடுது பாருங்க, அந்த நாய் தாங்க. இந்த நாய் சுற்றி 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 கோயிலையே சுற்றி சுற்றி வருதுங்க. நல்ல உயரம், சரியான உயரம், நாலரை அடி இருக்கும் போல் இந்த நாயோட ஹைட்டு. ஆனால் அமைதியாக தான் இருக்குது. வந்து வருது கோயிலுக்குள்ளே வந்து அது பாட்டில் நடமாடுது. யாரும் எதுவும் தொந்தரவுலாம் பண்ணல. அப்படியே வந்ததுன்னா அப்படியே நின்று பார்க்குது. என்ன பண்ணுறாங்க இவங்க, இத்தனை நாளாக எங்கே இருந்தாங்க, இன்றைக்கி திடீர்னு இத்தனை பேர் வந்திருக்காங்களே அப்படின்ட்டு பார்க்குதா என்னன்றது தெரியல. அப்படியே லுக் விட்டுட்டே இருந்தது. அதை போய் வீடியோ எடுத்தேன். நல்லா கோஆப்ரேட் பண்ணுது. அங்கே பாருங்கள், போஸ்ட்லாம் பயங்கரமாக கொடுக்குது பாருங்க. அப்புறம் நான் வந்துட்டு டாக்ஸ் லவ்வர்லாம் கிடையாதுங்க. எனக்கும் நாய்களை பார்த்தா சில டைமில் கோவம்லாம் வரும். எப்போனா அந்த வண்டியில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு தெருவு பக்கத்தில் இருந்து திடீர்னு ஒடியாந்து வந்து டக்குன்னு நிற்கும். என்னடா இது, நம்ம வரும்போது தான் நீ கிராஸ் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாயை பார்த்தா அந்த மாதிரி கோபம்லாம் வரல. இது கூலாக காமாக அது பாட்டில் கோயிலில் வந்து அமைதியாக உட்காந்துருந்தது. இது ராஜபாளையத்து நாயா எந்த ஊர் நாயின்றே தெரியல. ஆனால் தற்சமயம் இது இருக்கிற இடம் வந்து ஸ்ரீவைகுண்டம் பொய் சொல்லா மெய்யன் சாஸ்தாவுடைய திருக்கோயிலில் இந்த நாயும் வந்து ஜாலியாக படுத்து அதோடைய டைமை நல்ல வழியில் கழிச்சிட்டு இருக்குதுன்ட்டு நினைக்கிறோம். வந்த உடனே சாப்பாடெலாம் வச்சோம், நல்லா சாப்பிட்டுது. அதுக்கப்புறமா அப்படியே நடமாடிட்டு வந்து படுத்துருச்சு. இது இவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கிறத பார்த்தா இது டெய்லியுமே இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஓகே, டாட்டா, பாய் பாய்.